ஹோண்டா கார்ஸ் இந்தியா லிமிடெட் புதிதாக செயல்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் கீழ் கிடைக்கும் முழு நன்மையையும் வரும் செப்டம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு மாற்றுவதாக உறுதியளித்துள்ளது. நவராத்திரி தொடக்கத்திலிருந்து டெலிவரி செய்ய திட்டமிடப்பட்டுள்ள நிலையில், தற்போதைய பண்டிகை சலுகைகளுடன் ஜிஎஸ்டிக்கு பிந்தைய விலை குறைப்புகளையும் வாடிக்கையாளர்கள் அனுபவிக்க முடியும். இதற்காக வாடிக்கையாளர்கள் இப்போது தங்கள் வாகனங்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த வரிசையில், இரண்டாம் தலைமுறை மாடல் அமேஸ் இரண்டு வகைகளில் வழங்கப்படுகிறது. இதன் விலை ஏழு புள்ளி ஆறு இரண்டு லட்சம் ரூபாய் மற்றும் எட்டு புள்ளி ஐந்து இரண்டு லட்சம் ரூபாய். ஜிஎஸ்டி திருத்தத்துடன் ஹோண்டா இந்த பழைய செடானின் விலையை எழுபத்திரண்டாயிரத்து எண்ணூறு ரூபாய் வரை குறைக்க திட்டமிட்டுள்ளது. அதேபோல், மூன்றாம் தலைமுறை அமேஸ் விலை எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது லட்சம் ரூபாய் முதல் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் ரூபாய் வரை உள்ளது. புதிய ஜிஎஸ்டி திருத்தத்தின் பின் இந்த விலை ரூ தொன்னூற்றாயிரத்து ஐநூறு வரை குறையும். மேலும், ஹோண்டா எலிவேட் விலையில் ஐம்பத்தெட்டாயிரத்து நானூறு ரூபாய் வரை குறைப்பு செய்யப்பட்டுள்ளது. ஹோண்டாவின் பிரபலமான மாடலான ஹோண்டா சிட்டியின் விலையும் ஐம்பத்தேழாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை குறைப்புகள் வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சியடைய செய்துள்ளன.